ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
வசனமிக வேற்றி மறவாதே, வசனமிக வெற்றி மறவாதே முருகா, வசனமிக வெற்றி மறவாதே. மனது துயராற்றில் உழலாதே, மனது துயராற்றில் உழலாதே. இசை பயில் சடாட்சரமதாலே, இசை பயில் ஷடாட்சரமதாலே, இகபர சௌபாகியம் அருள்வாயே, இகபர சௌபாகியம் அருள்வாயே. பசுபதி சிவாக்யம் உணர்வோனே முருகா, பசுபதி சிவாக்யம் உணர்வோனே. பழனிமலை வீற்ற ருளும் வேலா, பழனிமலை வீற்றருளும் வேலா, அசுரர் கிளை வாட்டி மிக வாழ, அசுரர் கிளை வாட்டி மிக வாழ, அமரர் சிறை மீட்ட பெருமாளே, அமரர் சிறை மீட்ட பெருமாளே. இகபர சௌபாகியம் அருள்வாயே. பழனிமலை வீற்ற ருளும் வேலா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
பாடல் எண் 760. வசனமிகவேற்றி மறவாதே. திருப்பழனி THIRUPUGAZH. வசனமிகவேற்றி மறவாதே, உருவேறு மிகச் ஜெபித்து அங்கனம் ஜெபித்தலால் உன்னை மறவாமல் இருக்கவும், மனது துயராற்றில் உழலாதே, மனம் துயரம் தருகின்ற மார்க்கங்களில் தெரியாதிருக்கவும், இசைப்பயில் ஷடாட்சரமதாலே சொல்லி சொல்லி பயில்கின்ற ஆறெழுத்து மந்திரத்தின் அருட்பயனாக இகபர சௌபாகியம் அருள்வாயி, இம்மை மறுமை சுகங்களை நல்வாழ்வை அடியனுக்கு அருள் புரிவாயாக.
பசுபதி சிவாக்கியம் உணர்வோனே, சிவபெருமானது திருமொழிகளான வேத சிவ ஆகமங்களை அறிந்தவனே. பழனிமலை வீற்றருளும் வேலா, பழனிமலை வீற்றிருந்தருளும் வேலனே. அசுரர் கிளை வாட்டி அசுரர் கூட்டங்களை ஒடுக்கியும் மிக வாழ அமரர் சிறை மீட்ட பெருமாளே, நன்றாக வாழுமாறு தேவர்களை சிறை நின்று மீட்டும் அருளிய பெருமாளே, இக பர சௌபாகியம் அருள்வாயே.
என்ற திருப்புகழ் முதல் முதலில் உங்களுக்கு 15ஆம் தேதி காலை 6:30 மணிக்கு உங்கள் வீட்டில் ஒலிக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் எல்லோருக்கும் தைப்பொங்கல் திரு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்காக தைப்பொங்கலுக்கு தினமும் ஒரு திருப்புகழ் என்ற தொகுப்பினை ஆரம்பிக்கிறேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை கரோகரா.